ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிக்கஸ்ட் சேஞ்ச் நடந்திருக்கு. சற்றும் எதிர்பாராத சீரியல் டாப் 4 பிளேஸ்ல தமிழ்நாட்டிலேயே டாப் 4 சீரியலா இருக்காங்க. என்ன சேனல்ஸ் அண்ட் என்ன சீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவில இந்த வாரமும் டாப் 5 சீரியல் சன் டிவியோடைய சீரியல்ஸ் தான். அதுலேயுமே ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கயல் அண்ட் செகண்ட் பிளேஸ்ல சிங்கப்பெண்ணே இருப்பாங்க. இது யூஸ்வலாக நடந்துட்டு வர விஷயம் தான். அதுக்கு அடுத்த 3 இடத்துல மருமகள், மூன்று முடிச்சு அண்ட் சுந்தரி இருப்பாங்க. அதர்வைஸ் லாஸ்ட் அந்த ஃபிஃப்த் பிளேஸ்ல ராமாயணம் இருப்பாங்க. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் சிங்கப்பெண்ணே சீரியலுமே 10+ வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒரு சைடு இருக்கு. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா 6:30 ஸ்லாட் சீரியல் ஃபோர்த் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க. ராமாயணம் சீரியல் பார்த்தீங்கன்னா 8.89 ஸ்கோர் பண்ணி தமிழ்நாட்டுடைய டாப் 4ல வந்திருக்காங்க. ஸோ யூஸ்வலாக இந்த டாப் 5ல வந்து 9:30 ஸ்லாட் சீரியல்ஸ்லாம் இருப்பாங்க. பட் இந்த டைம் வந்து 8 ஓ கிளாக் ஸ்லாட்ல இருக்க மருமகள் சீரியல் அண்ட் 6:30 ஸ்லாட்ல போயிட்டு இருக்க ராமாயணம் சீரியல், இந்த ரெண்டு சீரியல்ஸுமே ஃபோர்த் பிளேஸ் வந்திருக்காங்க. 8.89 TRP score பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல் டிஆர்பி வீடியோ நான் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஷேர் பண்ணுறேன். பட் இது வந்து இமீடியட்டாக சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். அண்ட் ரஞ்சனி சீரியல் 9:30 ஸ்லாட்ல ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருக்காங்க. எப்பவுமே 6+ ஆவது இருப்பாங்க. பட் இந்த முறை 9:30 ஸ்லாட் வெறும் 5.87 தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ராமாயணம் சீரியலுக்கு வீக் பை வீக் ஆடியன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போறதுனால தான் இவ்வளோ வந்து ஒரு ஹியூஜ் டிஆர்பியான 9 கிட்ட வந்து வந்திருக்காங்க. இது வரைக்கும் அவங்க எடுத்ததுலேயே இதுதான் ஹையஸ்ட் ரேட்டிங்னு நினைக்கிறேன். நான் அதை இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ் போயிட்டு நான் அனலைஸ் பண்ணல. பட் எனிவேஸ் ஃபர்ஸ்ட் டைமாக ஃபோர்த் பிளேஸ் பிடிச்சிருக்க ராமாயணம் டீமுக்கு நம்ம சார்பாக வாழ்த்துக்கள். Because Ramayanam வந்து டப்பிங் சீரியல் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்ம வாழ்த்துக்கள் சொன்னாலும் அவங்கள போயிட்டு சேருமா அப்படின்றது நமக்கு தெரியல. எனிவேஸ் 6:30 ஸ்லாட் ராக் பண்ணிட்டு இருக்காங்க. நான் 9:30 ஸ்லாட் பற்றி மெதுவாக பேசுகிறேன். பட் எனிவேஸ் ஹியூஜ் சேஞ்ச் இந்த முறை டாப் 5ல நடந்திருக்கு சன் டிவியில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.